விமானப் பயணம் பொதுவாக பாதுகாப்பானதாக கருதப்பட்டாலும் உலகில் சில விமான நிலையங்கள் அனுபவம் மிக்க விமானிகளுக்கே சவாலாக மாறுகின்றன. கடும் மலைத்தொடர்கள், மிக குறுகிய ஓடுபாதைகள், பலத்த காற்று மற்றும் கடல் எல்லைகள் போன்ற காரணங்களால் இங்கு விமானம் தரையிறங்குவது ஒரு நொடி கூட கவனச்சிதறலுக்கு இடமளிக்காத அபாயகரமான அனுபவமாக அமைகிறது. இவை உலகின் மிகவும் ஆபத்தான விமான நிலையங்களாக கருதப்படுகின்றன. பூட்டானில் உள்ள பாரோ இன்டர்நேஷனல் விமான நிலையம் உலகின் மிக ஆபத்தான விமான நிலையமாக பார்க்கப்படுகிறது. பதினெட்டாயிரம் அடி உயர மலைகளால் சூழப்பட்ட இந்த விமான நிலையத்தில் கூர்மையான திருப்பங்களுடன் கூடிய மலைகளைத் தாண்டி விமானத்தை இறக்க வேண்டும். இங்கு தரையிறங்குவதற்கு மிக குறைந்த எண்ணிக்கையிலான விமானிகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கரீபியன் தீவான செயின்ட் பாட்ஸில் உள்ள விமான நிலையம் வெறும் அறுநூற்று நாற்பது மீட்டர் நீள ஓடுபாதையை கொண்டது. கடற்கரையை நோக்கி சாய்வாக அமைந்துள்ள இந்த ஓடுபாதையில் சாலையின் மேல் மிக குறைந்த உயரத்தில் பறந்து விமானம் இறங்க வேண்டிய நிலை உள்ளது. பயணிகளுக்கு இது பரபரப்பான அனுபவமாக இருக்கும். சாபா தீவில் அமைந்துள்ள விமான நிலையம் உலகின் மிக குறுகிய வணிக விமான ஓடுபாதையை கொண்டது. நானூறு மீட்டர் மட்டுமே நீளமுள்ள இந்த ஓடுபாதை கடலுக்கும் பாறைகளுக்கும் இடையே அமைந்துள்ளது. சிறிய புரப்பல்லர் விமானங்கள் மட்டுமே இங்கு தரையிறங்க முடியும். நேபாளத்தில் எவரெஸ்ட் மலையின் நுழைவாயிலாக கருதப்படும் லுக்லா விமான நிலையம் இருபுறமும் பள்ளத்தாக்குகளால் சூழப்பட்ட ஓடுபாதையை கொண்டது. ஐநூற்று இருபத்தி ஏழு மீட்டர் நீளமுள்ள இந்த ஓடுபாதையில் கடுமையான வானிலை சூழ்நிலைகள் அடிக்கடி நிலவுகின்றன.